குமரகுருபர சுவாமிகள் அருளிச் செய்த சகலகலாவல்லிமாலை கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் பதினாறு பேர்களை பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கும் இந்த சகலகலாவல்லி மாலையை பாராயணம் செய்தால் அது நமக்கு கைமேல் பலன் தரும் என்பது நம்பிக்கை. வெண்தாமரை கன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தந்தாமரைக்கு தகாது கொலோசகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தரனார் கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றுமைம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெல்லமுதார்ந்துன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெல்லி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமலை சிந்த கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவைதோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வட நூற்கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சபீதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்ச தட தளராததென்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் என்னும் பொழுதெளிதெய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல்லோதிம பேடே சகலகலாவல்லியே.
தொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்தடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்வி கரிதன்றொரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன் நம் நாண நடை கற்கும்பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்டளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே.